சமீப நாட்களாக நாம் தமிழர் கட்சியினுடைய தலைவர் சீமான் அவர்கள் வந்து அருந்ததியர் உள்ளிட ஒதுக்கீட்டு குறித்து எல்லா பொது மேடைகளிலும் பேசுகிறாரு. பேசும்போது பார்த்தீங்க அப்படின்னா, இடஒதுக்கீட்டை எதிர்த்து பேசுவதற்கு, மாற்று கருத்து சொல்கிறதுக்கு எல்லாருக்கும் அரசியல் சாசன சட்டம் வந்து உரிமை தந்திருக்கு. ஆனால் இடஒதுக்கீட்டை எதிர்க்கிறோம் அப்படிங்கிற பெயரில் கல்வி, அரசியல், பொருளாதாரம்னு எல்லாத்துலேயும் பின்தங்கி இருக்கக்கூடிய அருந்ததியர் சமூகத்தை, அந்த சமூகத்தின் மீது வன்மத்தை கக்கிட்டு இருக்கிறார் நாம் தமிழர் கட்சியினுடைய தலைவர் சீமான் அவர்கள். இதை வந்து தமிழ்நாடு அரசு வேடிக்கை பார்க்கக்கூடாது. அவர் மீது குண்டர் தடுப்பு சட்டத்தின் கீழே வழக்கு பதிவு பண்ணணும். சமீப காலமாக பார்த்தீங்கன்னா தொடர்ச்சியாக மருத்துவர் கிருஷ்ணசாமி அவர்களும் சீமான் அவர்களும் எல்லா பொது மேடைகளையும் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, ஒட்டுமொத்த பட்டியல் சமூகத்தினுடைய பதினெட்டு சதவீத இடஒதுக்கீட்டையும் அருந்ததியர் சமுதாயத்துக்கு தான் பயன்படுத்துகிறாங்க, பாருங்கள் பத்திரிகை செய்தியெல்லாம் வந்திருக்கு அப்படின்னு சொல்லி ஒவ்வொரு பல்கலைக்கழகங்களையும் வேலைவாய்ப்புகளை வந்து கால்பர் பண்ணும்போது பத்திரிகை செய்திகளை வெளியிடுவாங்க. அந்த பத்திரிகை செய்திகளை வச்சுக்கொண்டு எல்லா பல்கலைக்கழகங்களையும் பார்த்திங்கன்னா அருந்ததியர் மட்டும்தான் பணியில் எடுக்கிறாங்க, வேறு பட்டியல் சமூகத்தை சார்ந்த தேவேந்திர பறையர் சமூகத்தை எடுக்கிறது இல்லை அப்படின்னு உண்மைக்கு புறம்பான ஒரு செய்தியை வந்து சீமானும் கிருஷ்ணசாமி அவர்களும் சொல்கிறாங்க. இது அடிப்படையில் என்ன அப்படின்னா, அருந்ததியர் உள்ளிட ஒதுக்கீடு என்பது பட்டியல் சமூகத்தை சேர்ந்த பிற சமூக மக்களுக்கு கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் கூட அருந்ததியர்களுக்கு கிடைக்கல. அவங்க கல்வி, அரசியல், வேலைவாய்ப்பு எல்லாத்துலேயுமே பின்தங்கிய சமுதாயம், இன்னும் சொல்லப்போனால் இழிவு தொழிலை செய்யக்கூடிய ஒரு சமூகமாக இருக்குது. ஆகவே அவர்களை மேம்படுத்த வேண்டும் என்கின்ற காரணத்தினால முன்னுரிமை அடிப்படையில் கொடுக்கப்பட்ட இடஒதுக்கீடு தான் இந்த அருந்ததியர் உள்ளிட ஒதுக்கீடு. இது இன்றைக்கு உச்சநீதிமன்றத்தில் வந்து அந்த அருந்ததியர் உள்ளிட ஒதுக்கீடு செல்லும், மாநில அரசுக்கு அதிகாரம் இருக்குன்னு உச்சநீதிமன்ற தீர்ப்பும் வந்துட்டு. இப்போ என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, இந்த அருந்ததியர் உள்ளிட ஒதுக்கீட்டை அருந்ததியர்கள் வந்து ஒட்டுமொத்தமாக அவங்க தான் பயன்படுத்துகிறாங்கன்னு சொல்லி ஒரு பொய்யான தகவலை சொல்கிறாங்க. இப்போந்தான் இப்போ சீமான் அவர்கள் சொன்ன பத்திரிகை செய்திகள் எல்லாமே உண்மைதான். ஆனால் அந்த உண்மைத்தன்மையில் என்ன ஒரு விஷயம் இருக்குது அப்படின்னா, அருந்ததியர்கள் இப்போந்தான் அந்த வேலை வாய்ப்புக்குள்ளே போகிறாங்க, அந்த பல்கலைக்கழகத்துக்குள்ளே. இப்போ வந்து பழனி பழனி ஆண்டவர் வந்து மகளிர் கல்லூரியில் எல்லாமே அருந்ததியர்களுக்கு தான் வேலைக்கு எடுக்கிறாங்க அப்படின்னு சொல்லி ஒரு பத்திரிகை செய்தியை சீமான் காட்டுறாரு. ஆமாம், உண்மைதான். அந்த பல்கலைக்கழக அந்த கல்லூரியில் இதுக்கு முன்னாடி எத்தனை அருந்ததியர்கள் பணியில் இருக்கிறாங்கங்கிற ஒரு புள்ளி விவரத்தை எடுக்கணும். ஏற்கனவே ஒரு பத்து இருபது பேர் வேலை செய்கிறாங்க, மீண்டும் அருந்ததியர்களை தான் எடுக்கிறாங்கன்னு சொன்னால் நாம் வந்து அதை விவாதிக்கலாம். ஆனால் இப்போ தான் அந்த அருந்ததியர்களுக்கு முதல் முறையாக அந்த வேலைவாய்ப்புக்குள்ளே போகிறாங்க. திருவள்ளூர் யூனிவர்சிட்டியில் எல்லாமே பார்த்திங்கன்னா இளநிலை பேராசிரியர்கள், உதவி பேராசிரியர்கள் எல்லாமே அருந்ததியர்கள் எடுக்கிறாங்கன்னு ஒரு பத்திரிகை செய்தி காட்டுறாரு. ஆமாம், உண்மைதான். இப்போ தான் திருவள்ளூர் யூனிவர்சிட்டிக்குள்ள அருந்ததியர்கள் முதல் தலைமுறையாக உள்ளே போகிறாங்க.
இது முன்னுரிமை அடிப்படையில் கொடுக்குறாங்க. இதே திருவள்ளூர் யூனிவர்சிட்டியிலையும் மற்ற ஏனைய சீமான் சீமானும் கிருஷ்ணசாமி அவர்களும் சொன்ன அந்த பத்திரிகை செய்தியின் மூலியமாக சொன்ன அத்தனை இடங்களிலும் இதுக்கு முன்னாடி அருந்ததியர்கள் எத்தனை பேர் இருக்கிறாங்கங்கிற புள்ளி விவரத்தை வந்து அவங்க வெளியிடட்டும். ஏற்கனவே அருந்ததியர்களுக்கு மேலும் மேலும் வேலைவாய்ப்பு கிடைக்குது, திரும்பவும் அவங்களுக்கு தான் கிடைக்குதுன்னு சொன்னால் நம்ம அதை விவாதிக்கலாம். ஆனால் இப்போ தான் முதல் தலைமுறையாக அவங்க அந்த வேலைவாய்ப்புக்குள்ளே போகிறாங்க. அதுவும் இந்த பத்திரிகை செய்திகள் எல்லாமே எங்களை போன்ற அமைப்புகள் தொடர்ச்சியாக வந்து அரசுக்கு கொடுத்த நெருக்கடியின் அடிப்படையில் தான் இந்த பத்திரிகை செய்தி வெளியிடுறாங்க. ஏன்னா அருந்ததியருக்கு வந்து இடஒதுக்கீடின் அடிப்படையில் எங்கெங்கே வேலைவாய்ப்பு கால்ஃபர் பண்ணுறாங்கங்கிறத தெரியாமலே வச்சுருந்தாங்க. பத்திரிகை செய்தியில் நீங்கள் வெளியிடணும்னு சொல்லி நாங்கள் போராட்டம் நடத்தியனுடைய விளைவாகத்தான் இன்றைக்கி பத்திரிகை செய்திகள் வருது. உடனே அந்த பத்திரிகை செய்தியை வச்சுக்கிட்டு இவங்களுக்கு மட்டும்தான் கொடுக்குறாங்கன்னு உண்மைக்கு புறம்பான ஒரு தகவலை சொல்கிறாங்க. அந்த பல்கலைக்கழகங்கள், அந்த பள்ளி கல்லூரிகள் எல்லாத்துலேயும் எத்தனை பேர் பட்டியல் சமூகத்தை சார்ந்த தேவேந்திரர்கள் இருக்கிறாங்க, எத்தனை பேர் பறையர் சமூகம் இருக்கிறாங்க, எத்தனை பேர் அருந்ததியர் இப்போ உள்ளே போகிறாங்கன்னு ஒரு புள்ளி விவரத்தை எடுத்துக்கிட்டு இந்த சீமானும் கிருஷ்ணசாமியும் பேசினாதான் அது சரியாக இருக்கும். முதல் முறையாக அவங்க வேலைவாய்ப்புக்குள்ளே போகும்போது அதை வந்து ஒரு வன்மத்தோடு பேசுவது, அதை மடைமாற்றம் பண்ணி பாருங்க ஒட்டு மொத்தமாக அருந்ததியர்கள் மட்டும்தான் பயன்படுத்துகிறாங்கன்னு சொல்லி அருந்ததியர்களுக்கு எதிராக தேவேந்திரர் மக்களையும் பறையர் சமூக மக்களையும் வந்து திசை திருப்பி அருந்ததியர்களுக்கு எதிராக அவங்கள திசை திருப்பி விட்டு ஒரு சாதிய முதலை உருவாக்கி அதன் மூலியமா தேர்தலில் குளிர் காயலாம் அப்படின்னு சீமானும் கிருஷ்ணசாமி போன்றவர்களும் முயற்சிக்கு பண்ணுறாங்க. இது உண்மைக்கு புறம்பானது. இவர்கள் வன்முறையை தூண்டக்கூடிய சீமான் போன்ற நபர்கள் மீது குண்டர் தடுப்பு சட்டத்தில் பதிவு வழக்கு பதிவு பண்ணணும். அதுக்கப்புறம் இன்னொரு முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னா, அருந்ததியர்கள் வந்து மக்கள் தொகையில் ரொம்ப குறைவாக இருக்கிறாங்கன்னு சொல்லி கிருஷ்ணசாமியும் சீமானும் திட்டமிட்டு பேசுகிறாங்க. அரசனுடைய முன்னாள் முதன்மை செயலாளர் மரியாதைக்குரிய ஐயா கிருஷ்ணதாஸ் காந்தி அவர்கள் ஒரு புத்தகத்தை வந்து வெளியிட்டிருக்கிறார். இந்த புத்தகம் பார்த்தீங்கன்னா பட்டியல் பழங்குடி உண்மை நிலவரம். இந்த புத்தகத்தில் முழு மக்கள் தொகையினுடைய அடிப்படையும் அவர் விவரமாக வெளியிட்டிருக்கிறார். இந்த புத்தகத்தை அடிப்படையாக வைத்து தான் கிருஷ்ணசாமி அவர்களும் விசிக பொதுச் செயலாளர் ரவிக்குமார் அவர்களும் சீமான் போன்றவர்களும் இந்த புத்தகத்தில் பத்தொம்போது லட்சம் பேர் தான் அருந்ததியர்கள் இருக்கிறாங்க, அவங்க மூணு சதவீதம் பேர் தான் இருக்கிறாங்கன்னு சொல்லி சொல்கிறாங்க. உண்மைதான், பத்தொம்போது லட்சம் பேர் இதில் இருக்கிறாங்க மக்கள் தொகை ரெண்டாயிரத்தி பதினொன்று மக்கள் தொகை அடிப்படையில். ஆனால் தேவேந்திரர் சமூகம் இருபத்தி நாலு லட்சம் பேர் தான் அதில் இருக்கிறாங்க. அவர் சொன்ன அந்த புள்ளிவிவர அறிக்கையின்படி இருபத்தி நாலு லட்சம் பேர். ஆதி திராவிட பறையர் சமூகம் பத பத்தொம்போது லட்சம் பேர் தான், வெறும் பத்தொம்போது லட்சம் பேர் பறையர் சமூகம். தேவேந்திரர் சமூகம் வெறும் இருபத்தி நாலு லட்சம் பேர், அருந்ததியர்கள் வெறும் இருபத்தோரு லட்சம் பேர் தான். ஆனால் இதில் ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம் என்ன அப்படின்னா, ஏறக்குறைய எழுபத்தி ரெண்டு லட்சம் பேர் ஆதி திராவிடர் என்கின்ற பொது பெயரில் இருக்கிறாங்க.
இப்போ அரசினுடைய சட்ட விதிப்படி ஆதி திராவிடர் என்ற சொல் பறையர் சமூகத்தினுடைய உட்பிரிவுக்குள்ளே தான் சேரும். ஆனால் அருந்ததியர் சமுதாயத்தை சார்ந்த ஏறக்குறைய இருபது லட்சம் பேர் ஆதி திராவிடர் தான் இன்றைக்கும் கம்யூனிட்டி சர்டிஃபிகேட் வச்சிருக்கிறாங்க. அதான் ஆதி திராவிடர் அருந்ததியர், ஆதி திராவிடர் சக்கிலியர்னு கிடையாது. வெறும் ஆதி திராவிடர்னு அருந்ததியர்களே ஏறக்குறைய இருபது லட்சம் பேர் கம்யூனிட்டி சர்டிஃபிகேட் வச்சிருக்கிறாங்க. தேவேந்திரர் சமூகத்தை சார்ந்தவர்களே பல லட்சம் பேர், அவங்களும் குறைந்தபட்சம் ஒரு இருபது லட்சம் பேருக்கு மேலே ஆதி திராவிடர்னு கம்யூனிட்டி சர்டிஃபிகேட் வச்சிருக்கிறாங்க. அப்போ இந்த மக்கள் தொகையெல்லாம் கணக்கிலே வரமாட்டேங்குது. அதனால தான் சொல்கிறோம், ஆதி திராவிடர் என்ற பொது பெயரில் இருக்கக்கூடிய எழுபத்தி ரெண்டு லட்சம் பேர் ரெண்டாயிரத்தி பதினொன்று கணக்கெடுப்பின்படி அந்த எழுபத்தி ரெண்டு லட்சம் பேரில் எத்தனை பேர் அருந்ததியர், எத்தனை பேர் தேவேந்திரர், எத்தனை பேர் ஆதி திராவிடர் பறையர் சமூகம் என்ற புள்ளி விவரத்தை அரசு தெளிவாக வெளியிட்டால் தமிழ்நாடு முழுவதும் தேவேந்திர சமூகமும் பறையர் சமூகமும் அருந்ததியர் சமூகமும் ஏறக்குறைய மக்கள் தொகையில் மூன்றில் ஒரு பங்கு சரிசமமாகத்தான் இருக்கிறார்கள். அந்த அடிப்படையில் உள்ளிட ஒதுக்கீடு கொடுத்தது மூன்று சதவீதம் கொடுத்துருக்குறாங்க. ஆனால் மக்கள் தொகை அடிப்படையில் அவர்கள் எங்களுக்கு ஆறு சதவீதம் இடஒதுக்கீடை நியாயமான முறையில் அவர்கள் வழங்கணும். ஆனால் புள்ளி விவரங்கள் இப்படி இருக்கும்போது இந்த புள்ளி விவரத்தை எல்லாம் மறைச்சிட்டு அருந்ததியர்கள் வந்து மக்கள் தொகையில் குறைவாக இருக்கிறாங்க குறைவாக இருக்கிறாங்கன்னு சொல்லி திட்டமிட்டு மருத்துவர் கிருஷ்ணசாமி பேசுவது உண்மைக்கு புறம்பானது. இதே மருத்துவர் கிருஷ்ணசாமி இந்த புத்தகத்தினுடைய புள்ளி விவரத்தை அடிப்படையாக வைத்துதான் பட்டியல் வெளியேற்றத்தை கேட்டார். ஆதி திராவிடர் என்று ப தேவேந்திர சமூகமே பல லட்சம் பேர் இருக்கிறோம், இந்த ஆதி திராவிடர் என்ற பொது பெயரை மாற்றணும் அப்படின்னு பட்டியல் வெளியேற்றம் கேட்பதற்கு முக்கிய காரணமே இந்த புத்தகத்தில் இருக்கக்கூடிய புள்ளி விவரங்கள் தான். ஆனால் இன்றைக்கு அவர் அதை பேச மறுக்கிறார். ஆக சீமான் அவர்களும் விசிக பொதுச் செயலாளர் ரவிக்குமார் அவர்களும் சீமான் கிருஷ்ணசாமி அவர்களும் அருந்ததியர் சமூகம் வந்து ஏற்கனவே குடிக்க தண்ணி கேட்டு, சாலை வசதி கேட்டு, சுடுகாடு வசதி கேட்டு, பட்டா கேட்டு, குடியிருக்க வீடு கேட்டு இன்றைக்கும் போராடிக்கிட்டு இருக்கக்கூடிய ஒரு சமூகமாக தான் இன்றைக்கும் இருக்கிறோம். கல்வி, அரசியல், பொருளாதாரம் எல்லாத்திலும் பின்தங்கி இருக்கக்கூடிய ஒரு சமூகத்தை மேலும் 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 அந்த சமூகத்தின் மீது இவர்கள் வன்மத்தை கக்குவதை ஒருபோதும் நாங்கள் வேடிக்கை பார்க்க முடியாது. புள்ளி விபர அடிப்படையில் ஏறக்குறைய அந்த மூன்று சமூகமும் ஆதாரத்தின் அடிப்படையில் சரிசமமாகத்தான் இருக்கிறோம். ஆகவே எங்களுக்கு இந்த இடஒதுக்கீடு கூட ஆறு சதவீதமாக உயர்த்தி தான் வழங்க வேண்டுமே தவிர இந்த இடஒதுக்கீட்டை பற்றி தவறுதலான ஆதாரபூர்வமாக எந்த ஒரு புள்ளி விவரங்கள் இல்லாமல் சீமான் போன்றவர்களும் கிருஷ்ணசாமி போன்றவர்களும் பேசுவது தவறு. வன்முறையை தூண்டும் விதத்தில் அருந்ததியர்கள் மக்கள் மீது மொழி சிறுபான்மை போன்ற தாக்குதலை நடத்தி வன்மத்தை கக்கக்கூடிய சீமான் மீது குண்டர் தடுப்பு சட்டத்தின் கீழ் வழக்கு பதிவு செய்ய வேண்டும் என்று ஆதித்தமிழர் முன்னேற்ற கழகம் வலியுறுத்துகிறது.
எதுவும் புகார் எதுவும் கொடுக்க போறீங்களா?
புகார் கொடுக்கணும்னு சொல்லி எங்கள் தலைமையில் பேசியிருக்கிறோம். அது மாநிலம் தழுவிய அளவில் நிச்சயம் புகார் கொடுப்போம்.
தமிழகம் முழுவதும் யார் சீமான் மீது மட்டுமா இல்ல கிருஷ்ணசாமி, ரவிக்குமார் எல்லாருமே?
தமிழகம் தழுவிய அளவில் நிச்சயம் ஒரு புகார் கொடுப்போம். இல்லை, கிருஷ்ணசாமி வந்து என்ன அப்படின்னா உங்களுக்கு புள்ளி விபரத்தை மறைச்சி பேசுகிறார். அவர் வந்து இந்த சமூகத்தின் மீது வந்து ஒரு வன்முறை தாக்குதலை நடத்துகிற மாதிரிலாம் எதுவும் பேசலை. ஆனால் சீமான் ஒரு வ இரண்டு சமூகம், இந்த தேவேந்திர சமூகம் பறையர் சமூகத்துக்கும் அருந்திய சமூகத்துக்கும் வந்து ஒரு மோதலை உருவாக்கக்கூடிய விஷயங்களில் வந்து அவர் தொடர்ச்சியாக பேசிகிட்டு இருக்கிறார். ஆகவே அவர் மீது சட்ட நடவடிக்கை எடுக்கணும்.
ரெண்டு நாளுக்கு முன்னாடி சீமான் நெல்லைக்கு வந்து.
வந்து ஜனநாயகபூர்வ அடிப்படையில் மாநிலம் தழுவிய அளவில் எங்கள் அமைப்பின் சார்பில் ஒரு போராட்டம் நிச்சயம் நடைபெறும் சீமானை கண்டித்து.